என்பது சிரமமான. ஏன்னா நம்ம பல்வேறு வேலைகள், பல்வேறு விதமான மன குழப்பங்கள் அல்லது மன மகிழ்ச்சி ஏதாவது நம்மளை சுற்றிட்டே இருக்கிறதுனால படிப்பது என்பது ஒரு சிரமமான பணி. இருக்கிறதுலேயே எது கடினமான பணினா படிக்கிறது தான். புத்தகங்களை படிக்கிறது தான் சிரமமான பணி. அது எங்களை மாதிரி ஆசிரியர்களுக்கு இன்னும் கொஞ்சம் சிரமம். ஆனா எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா ஆசிரியருக்கு எளிமையா இருப்பாங்க. ஒரு மருத்துவர் வந்து எப்ப படிப்பாருன்னா படிக்கிறதுக்காக மட்டும்தான் அவர் படிப்பார். புத்தகங்களை நல்ல புத்தகங்களை தேர்வு செய்து படிப்பார். ஆசிரியர் காலையில ஆரம்பிச்சு இரவு வரைக்கும் அவர் படிக்கிறதா வேணும். மாணவர்களை படிக்கிறார், மாணவருடைய விடைத்தாளை படிக்கிறார், மதிப்பிடுகிறார், மீண்டும் புத்தகங்களை படிக்கிறார். ஆக புத்தகங்களோட இருக்கிறார். ஆக வாசிப்பது குறித்தான ஒரு பதிவு உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். புதிய நண்பர்கள் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அப்ப புதிய நண்பர்களுக்கு இது ஒரு வழிகாட்டுதலாகவும் இருக்கும் அப்படிங்கிறதான். புத்தகங்களை படின்னு சொல்லி போகிற பக்கமெல்லாம் சொல்றோம். எல்லாரும் பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரைக்கும் மைக்ல எல்லாரும் சொல்றது என்னன்னா, நீங்க எல்லாரும் புத்தகங்களை படிக்கணும் அப்படிங்கிறதுதான். இப்ப புத்தகம் படிக்கிறத முடிவு பண்ண பிற்பாடு எதை படிக்கிறது அப்படிங்கிறது குழப்பம் இருக்கும். எந்த புத்தகங்களை படிக்கிறது? பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துக்கு வந்தா கவிதை புத்தகம் கிடைக்கும், நண்பர்கள் கொடுக்குறாங்க. அதையும் தாண்டி சில சமயங்கள்ல கட்டுரை புத்தகங்கள் கிடைக்கும். இப்ப இதை மட்டும் படிச்சா போதுமா, இல்ல இதுதான் படிப்பா? இப்ப வாங்கிட்டு போறோம், நம்ம முழுதாக ஒரு புத்தகத்தை, ஏதாவது ஒரு புத்தகத்தை, ஒரே ஒரு கவிதை புத்தகத்தை வந்து முடிச்சிருவோம், அது மட்டும் போதுமானதுதானா? இல்ல வேறு வகையான புத்தகங்கள் வந்து இருக்குமா? வேறு வகையான எந்த புத்தகங்களை படிக்கிறது? அப்போ ஒரு புத்தகத்தை படிக்கிறதுன்னு முடிவு பண்ண பிற்பாடு யாருக்கு எந்த புத்தகம் பயனுள்ளதா இருக்குமோ அந்த புத்தகங்களை தேர்வு செய்து படிக்கிற போது அந்த புத்தகங்கள் நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்தும். எந்த ஒரு செயலும் நம்முடைய சொந்த வாழ்க்கைய மேலும் ஒருபடி நகர்த்தணுமே தவிர அந்த புத்தகங்கள் நம்மை கீழே இறக்கிவிடக் கூடாது. அது கவிதையாக இருந்தாலும் சரியா, கட்டுரையாக இருந்தாலும் சரியா, சிறுகதையாக இருந்தாலும் சரியா, ஒரு வாழ்வியல் துக்கங்களை பேசுகிற புத்தகங்களை படிக்கிற போது அந்த துக்கத்தில் இருக்கிற மனிதனை நாம் கடைத்தேற்றம் செய்வதற்கு, அவங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு நம்முடைய பங்களிப்பு அதில் என்னவாக இருக்கணுங்கிற இடத்துலதான் அந்த வாசிப்பு நகரமே தவிர அந்த புத்தகத்தை வெறுமனே கொண்டாடி விட்டு விலகி வருவது அல்ல. அப்போ ஒரு வாசிக்கிறதுன்னு எடுத்துட்டா சில காரணங்கள் இருக்கும். சுய நம்பிக்கையான புத்தகங்கள் ஒரு 20 வயது வரைக்கும் என்னை பொறுத்தளவுக்கு வாழ்க்கை வரலாறுல வந்து நான் பரிந்துரை செய்வேன். நிறைய சாதனையாளர்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை எழுதியிருக்கிறாங்க. அந்த புத்தகங்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில நம்முடைய வாழ்க்கை, சொந்த வாழ்க்கைய சாதனையை நோக்கி நகர்த்தி போகும். சாதனை அப்படிங்கிறது நிறைய அளவு போட்டுக்குது. அது உங்களுடைய சொந்த விருப்பம். எதை சாதிக்க போறீங்க, ஒரு எழுத்தாளராவா, ஒரு தொழிலதிபரா போக போறீங்களா, ஒரு நல்ல கம்பெனி வேலைக்கு போக போறீங்களா அப்படிங்கிற இடத்துல வந்து அந்த புத்தகம் வந்து உங்களைய வளப்படுத்தும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் விரிவாக பேசக்கூடிய இந்த ஒவ்வொரு வரையும் நான் சொல்லிடுறேன். விரைவில் வரக்கூடிய புத்தகத்துல, என்னுடைய புத்தகத்துல இடம்பெறக்கூடிய சில பகுதிகள். எப்போது வாசிப்பது, எந்த நேரத்துல எந்த புத்தகத்தை வாசிப்பது, இரவு நேரங்கள்ல படிக்கிறதுக்கான புத்தகங்கள் எவை, அதிகாலையில 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் எந்த புத்தகங்களை படிக்கலாம், மதியான நேரங்கள்ல எந்த புத்தகங்களை படிக்கலாம் என்கிற ஒரு வகை இருக்கிறது. அப்படியான புத்தகங்களை தேர்வு செய்து படிக்கிற போதுதான் நம்முடைய ஆழ் மனசுக்குள்ள போய் அந்த கருத்துக்கள் நின்று நம்முடைய வாழ்க்கையை செழுமைப்படுத்தும். இப்ப அதிகாலையில் எழுந்த உடனேயே எந்த மாதிரியான புத்தகங்களை படித்தால் சிறப்புனா, அன்றைய பொழுதை எது நன்றாக நம்மை சிந்தித்து செயல்பட வைக்குமோ அந்த மாதிரியான புத்தகங்களை படிப்பதற்கு அதை ஒதுக்கிடணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இரவு நேரங்களை படிக்கிற போது முடிந்த அளவு மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய புத்தகங்களாக தேர்வு செய்த வாழ்க்கைய ஆழ் மனசில் நம்முடைய கனவுகளை தூண்டி விடக்கூடிய புத்தகங்களாக இருந்தால் நாம வாழ்க்கையில அடுத்த படிகளை என்ன முயற்சி செய்ய போறோம், கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கிறோம்னா அடுத்து வந்து என்ன மாதிரியான வேலைகளுக்கு வந்து நம்ம தயாராக போறோம், அல்லது வந்து பணம் சம்பாதிப்பதற்கான இலக்கு நோக்கி எப்படி நம்ம பயணம் போறது அப்படிங்கிற ஒரு இடத்தை வந்து அது தூண்டி விடலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஒரு படைப்பாளியாக இருந்தால் நம்முடைய கவிதைகள் எந்த தளத்தில் இருக்கு, நம்ம படிக்கிற புத்தகத்தினுடைய தளம் எங்க இருக்கு, அடுத்த கட்டமா இவர்களை விட அடுத்த படிநிலை எப்படி நம்ம போயிட முடியும், அவங்களையே பிரதி எடுக்காம இவர்களை முந்துவது எப்படி அப்படிங்கிற இடத்துக்கு அந்த புத்தகம் வந்து நம்மளை நகர்த்தி போகும். நான் படித்த ஒரு புத்தகம் வந்து நீண்ட நாட்களுக்கு முன்னாடி படித்த புத்தகம், இப்பொழுதும் அவ்வப்போது எடுத்து படிக்கிற புத்தகம், வாசிக்கவும் மற்றும் வாழ்வை வளமாக்கவும் ஒரு நல்ல புத்தகம். அது வந்து ஒரு நல்ல பெரிய புத்தகம். அந்த புத்தகம் வந்து முழுக்க முழுக்க நாம் ஏன் வாசிக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி ஒரு முழுமையான புத்தகம். அந்த புத்தகத்தை நீங்க அவசியம் வாங்கி இந்த மாதத்துல நீங்கள் உறுதியாக படிக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்தும் என்கிற உறுதிப்பாடோட, அதாவது வந்து இப்ப சாணக்கிய மித்திரன் சங்கமித்ராவை துவங்கி நாச்சிமுத்தையா வரைக்கும் என் வரைக்குமான ஒரு நல்ல புத்தகத்தை ஏதாவது இருக்குமா அப்படின்னு பரிந்துரை செய்ய சொன்னீங்கன்னா, இலக்கியம் சார்ந்து அல்லாம அல்லது இலக்கியம் சார்ந்து அந்த புத்தகத்தை நகர்த்தி கொண்டு போய்விட்டால் அந்த புத்தகம் வாசிக்கவும் மற்றும் வாழ்வை வளமாக்கவும் என்கிற ஒரு நல்ல புத்தகம். அது சின்ன சின்ன பெட்டி செய்தியில வந்து ரொம்ப ஈர்க்கிற மாதிரி இருக்கும். ஆக வாழ்வை வளமாக்க நல்ல புத்தகங்களை தேர்வு செய்து படிங்க. வருகிற போது இங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி இலக்கியோட செய்தி மடல் ஒன்று உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதுல போகும்போது நீங்க வாங்கிக்கலாம். அதுல இருவருடைய முகவரி அலைபேசி எண் இருக்கு. இந்த ரெண்டு பேருடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வந்து எந்த புத்தகங்களை பத்தி படிக்கிறீங்களோ அது குறித்து ஒரு 5 வரியோ 6 வரியோ உடனுக்குடன் நீங்க அனுப்பிட்டீங்கன்னா அடுத்த மாதம் நீங்க இங்க வருகிற பொழுது அந்த புத்தகத்திற்கான பரிசு நம்ம கொடுக்கறது தயாரா இருக்கிறோம். வாசிக்கிறோம், அதை விட்டுறோம். மறுபடியும் இங்க வரும்போது ஒருவேளை நீங்க வர முடியாம கூட போயிடுறோம். அடுத்தடுத்த மாதங்கள் வருகிற போது ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு பட்டியல் போட்டுக்கலாம், இவங்க இந்த புத்தகத்தை படிச்சு முடிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. நீங்க எத்தனை புத்தகங்கள் படிச்சாலும் அது வந்து இங்க படித்தது பிடித்ததுக்கு பிறகு ஒரு 10 நிமிடங்கள் இவங்க இந்த புத்தகங்களை எல்லாம் இந்த மாசம் படிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம அது கேட்கும் போது மற்றவர்களுக்கு தூண்டுதலா இருக்கும். ஒரு 50 பேர் வந்ததுன்னா 50 வகையான புத்தகங்கள் நமக்கு அறிமுகமாயிருங்க. அப்ப 50 பேர் இங்க ஒரு பட்டியல் போட்டுருவோம். நீங்க வந்த உடனே என்ன புத்தகம் படிச்சீங்க அப்படின்னு எழுதிடலாம். அப்ப இந்த புத்தகங்கள்ல இவ்வளவு புத்தகங்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விவரத்தை நம்ம மற்றவர்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும். நல்ல புத்தகங்களை தேர்வு செய்யறதுக்கு ஒரு நல்ல வழியாக இருக்கும். நிகழ்வுகளுடைய எப்பவுமே நன்றி உரை வழங்குகிற போது நானும் சில நண்பர்கள் கவியரங்கத்துல கவிதை வாசகர்கள் மட்டும்தான் இருப்பாங்க.
இந்த நிகழ்வுல வந்து 122 கூட்டங்கள்லையும் ஒன்று இரண்டு கூட்டங்களை தவிர எல்லா கூட்டங்களும் நான் தான் நன்றி உரை சொல்லிட்டு இருக்கிறேன். அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியானதுன்னு சமீப காலத்துல போன கூட்டத்தில் சொன்ன மாதிரியே அது ஒரு மகிழ்ச்சிகரமானது அப்படிங்கிறத காலம் கடந்து அது உணர்ந்தோம். ஏன் அப்படின்னு சொன்னா, உலகத்துல வந்து நன்றி சொல்வதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக அரிதாதான் கிடைக்கும். ஆண் மனசு வந்து அது தயாராகவே செய்யாது. பேருந்து வந்து பத்திரமா நம்மளை கொண்டு வந்து இறக்கி விட்டு போட்டு போயிருப்பாங்க. அந்த ஓட்டுநருக்கோ நடத்துனருக்கோ ஒரு நன்றி வந்து ஒரே ஒரு வார்த்தை சொல்வதற்கு கூட நமக்கு தெரியாது, அல்லது பழக்கப்படுத்தலை அப்படின்னு கூட சொல்லலாம். உணவகத்துல போய் சாப்பிடுறோம், நல்ல சாப்பாடு கொடுத்துருப்பாரு, நல்லா நமக்கு வந்து கவனிச்சிருப்பாரு. அவருக்கு ஒரு நன்றி அப்படிங்கிற வார்த்தை சொல்வதற்கோ அல்லது அதுக்கான பயிற்சியோ பள்ளிக்கூடத்துலேயே கொடுக்கல, அல்லது பொது உலகத்தில் நமக்கான பயிற்சி எதுவுமே இருக்காது. ஆக நம்மளுடைய இந்த நிகழ்வுக்கு ஒரு நல்ல அருமையான புத்தகத்தை கொடுத்திருக்கிறவங்க வந்து கடலை களவாடுபவள் அப்படிங்கிற ஒரு நல்ல சிறப்பான புத்தகத்தை வந்து சுஜாதா செல்வராஜ் அவர்கள் வழங்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு உங்களுடைய கைதட்டலோடு நன்றி. அந்த தொகுப்பை வந்து அறிவு செய்த இனிமேல் செய்ய போறாரு, செய்தான்னு நான் எடுத்துக்கிறேன். வேல்குரன் அவர்கள், கவிஞர் பிருந்தா சாரதி, சென்னையிலிருந்து இந்த நிகழ்ச்சிக்கு நாம வெளியூர் போகிற போது முதல்ல ஒரு பொருளாதாரத்தை பத்தி யோசனை வரும். அவ்வளவு தூரம் செலவு பண்ணிட்டு நம்ம போறோமே, அதுக்கான அடுத்த கட்டத்துக்கு நம்ம இதை எப்படி பொருளாதாரத்தை சரி பண்ணிக்க முடியுது. ஆனா நம்ம பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துக்குரிய நண்பர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை எல்லாம் தள்ளி வச்சு நம்மோடு கலந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம் மிகுதியிலேயே எவ்வளவு தூரமா இருந்தாலும் வந்துடுறாங்க. பிருந்தா சாரதி வந்து அவ்வளவு வேலைப்பளுவோட நம்மோடு இன்றைக்கு இணைந்திருக்கிறார். அவருக்கும் நம்முடைய பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் சார்பில் உங்களுடைய சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகச்சிறந்த தொகுப்பு முக்கோண மனிதன். அதே மாதிரி நம்முடைய நாங்கள் எதிர்பார்க்காத மாதிரி நாங்களும் சின்ன வயசுல இருந்து தாமு ஏசாவில இணைந்த காலத்திலிருந்து தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தோடு இணைந்த காலம், அறிவொளி காலத்திலிருந்து பார்த்து உயர்ந்த சிறந்த பேச்சாளர் எழுத்தாளர் நான் முத்துநடுவன் ஐயா அவர்களும் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவருக்கும் நம் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் சார்பில் நன்றி. அதே மாதிரி இன்றைக்கு பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தில் ராஜ்குமார் அவர்கள் பேச இருக்கிறாரு. அவர் பேசி முடிச்சாரு, நம்ம வச்சுக்கலாம். அவர் சிறப்பான உரையை வழங்கி இருக்கிறார். அந்த உரைக்கும் சேர்த்து ராஜ்குமார் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. பெரியசாமி அவர்கள் மிக சிறந்த கட்டுரையும் கவிதைகளும் கொடுக்கக்கூடியவர். அவரும் நம்ம அமர்வில் சிறப்பாக பேசியிருக்கிறார். அதற்கும் சேர்த்து நன்றி. கவிதைக்காரர் இளங்கோ மிக பிரியமான நண்பர், அவருக்கு என்னுடைய நன்றி. ஆக மொத்தம் இந்த பட்டியலில் இருக்கிற உங்களோடு இனிமேல் பேச போகிற எல்லோருக்கும், கூட்டத்தினுடைய இறுதி வரைக்கும் இருக்க வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு இவ்வளவு பேர் பேசினாங்களா அப்படின்னு நீங்கள் தெரிந்து கொள்வதற்குமாக இந்த நன்றியுடைய முதலியே பதிவு செய்கின்றேன். படித்ததில் பிடித்த நிகழ்வுல இன்னும் சிறப்பாக பங்களித்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய நண்பர்களும் காத்திருக்கிறாங்க. கவியரங்கம் தனியாக இருக்கிறது. இந்த கவியரங்கு கவிதை வாசித்த நண்பர்களுக்கும் வாசிக்க போறாங்க, இருந்தாலும் வாசித்த என்று நான் எடுத்துக்கொள்கிறேன். அனைவருக்கும் இந்த அரங்கத்திற்குள் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் ஜலப்பொருள்கள், உயிருள்ள பொருள்கள், அசையும் பொருள், அசையா பொருள் அனைத்துக்குமான நன்றி. நன்றியால் இந்த உலகை நிறைக்கும். இனி பூபாலன் அவர்கள் சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்யும் விதமாகவும் அவர்களை மேடைக்கு ஏற்றும் விதமாகவும் நம்மோடு.